Hi friends, அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். டுடே நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் எப்போவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா டேட்டாவும் கரெக்டாக புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸ் அப்படின்னா என்னென்னா, அது நம்ம ட்ரெயின் தான். நம்ம முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியிலேருந்து நம்ம தமிழ்நாட்டின் முக்கிய ஆன்மீக சுற்றுலாத்தலங்கள் வழியாக நம்ம கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ள காசி என்றும் பனாரஸ் என்றும் போற்றப்படும் இந்த வாரணாசி காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போய் சேர ட்ரெயினோட பேர் தான் இந்த காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லி வச்சுருக்குறாங்க. இப்போது நிறைய நண்பர்கள் வந்து காசிக்கு போகணும், கும்பகோணம் போகணும், அப்படி ஒவ்வொரு சுற்றுலாத்தலத்துக்கும் போகணும், ஆன்மீக சுற்றுலாத்தலத்துக்கு போகணும் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுக்காக தான் அந்த பதிவு நான் போட்டிருக்கேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சப்போஸ் உங்களுக்கு யூஸ் இல்லைனாலும் மற்றவங்களுக்கு பயன்படும் மாதிரி தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக யோசிக்காமல் நம்ம பட்டுன்னு அப்படியே ஷேர் பண்ணிடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போது இந்த நம்ம கன்னியாகுமரியிலேருந்து வாராந்திர ட்ரெயினாட்டு இது வந்து ஸ்டார்ட் ஆகுது. பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை நைட்டு 8:30க்கு கிளம்புது. கிட்டத்தட்ட 53 மணி நேரம் கடந்து இந்த ட்ரெயினானது வியாழக்கிழமை அந்த நைட்டு 8:30க்கு கிளம்புற ட்ரெயின் சனிக்கிழமை நைட்டு 11:45க்கு அந்த வாரணாசி ஸ்டேஷன் போய் சென்றடையுது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த ட்ரெயினோட ரூட் பார்த்திங்கன்னா நம்ம கன்னியாகுமரியிலேருந்து எடுக்கிற ட்ரெயின் கன்னியாகுமரி, நாகர்கோவில், திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, கும்பகோணம், விழுப்புரம், அரக்கோணம் வழியாக நம்ம வாரணாசியை சென்றடையுது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போது அப்புறம் பார்த்திங்கன்னா இது மறுமார்க்கமாக பார்த்திங்கன்னா சண்டே, அதாவது அங்கேருந்து வாராந்திர ரயிலாட்டு சண்டே ஈவினிங் 4:20க்கு கிளம்புது. 4:20க்கு கிளம்பி நமக்கு வந்து கன்னியாகுமரி செவ்வாய்க்கிழமை சராசரியாக இதுவும் சேம் தான் 53 ஹவர்ஸ் ட்ராவல் ஆகுது. நைட்டு 9 மணிக்கு நம்ம கன்னியாகுமரி முக்கடல் சங்கமிக்கும் நம்ம கன்னியாகுமரி ரயில்வே ஸ்டேஷன் வந்து சந்திக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போது நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் யாராவது கேட்டாங்கன்னா, சப்போஸ் உங்களுக்கே இந்த மாதிரி இடத்துக்கு போக வேண்டிய இருந்ததுன்னா நம்ம டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் டிக்கெட் புக் பண்ணி தரேன். இல்லை நீங்களே போகணுன்னு பிளான் பண்ணிங்கனாலும் நீங்களே பண்ணிக்கலாம். அந்த ட்ரெயின் நம்பர் என்னன்னு சொல்லிட்டு நான் அப் அண்ட் டவுன் ரெண்டுமே போட்டிருக்கேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு நான் திரும்பவும் சொல்கிறேன், பயனுள்ளதாக தான் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றபடி மற்றவங்களுக்கும் யூஸ் பயனுள்ளதாக இருக்குன்னு தெரிஞ்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you so much.